சேலத்திலிருந்து கோயம்புத்தூருக்கு பஸ் கிளம்ப போகிறது. அதுக்குள் உட்கார்ந்திருந்த சாமியப்பனுக்கு ஒரு தண்ணீர் பாட்டில் வாங்கி வந்துவிட்டால் நன்றாக இருக்கும் என்று நினைச்சுக்கின்றார். பஸ்ஸை விட்டு இறங்க வேண்டும். எல்லா இருக்கைகளும் நிரம்பி வழிகின்றன. இவருக்கு என ஒரே ஒரு சீட் கிடைச்சு அதில் உட்கார்ந்தும் விட்டார். திடீரென தண்ணீர் குடிக்க வேண்டும் என எண்ணம் வந்து இப்பொழுது தீவிரமாகிவிட்டது. ஓட்டுநர் வேறு பஸ் பக்கத்திலேயே நின்று கொண்டிருக்கிறார். அந்த நிமிடத்தில் வண்டி ஏறிவிடுவார். சட்டென முடிவு எடுத்தவர் ஒரு கைக்குட்டையே அவர் சீட்டில் போட்டுவிட்டு இறங்கி கடைக்கு ஓடினார். கடையில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த தண்ணீர் பாட்டில் ஒன்றை வாங்கிவிட்டு பணம் எடுத்து கொடுத்தவர் திரும்பி பார்க்க பேருந்து நகர்ந்து கொண்டிருந்தது. அவ்வளவுதான், அவனிடம் பாக்கிய சூட வாங்காமல் பேருந்த நோக்கி ஓடி வந்து ஏறிக்கொண்டார். மூச்சு வாங்கியது. கடைக்காரன் மீதி இரண்டு ரூபாய் தர வேண்டும். போனால் போகிறது, ஊர் போய் சேர வேண்டும். பேருந்து முழுக்க சூட்டம் வேறு. எல்லோரையும் விலக்கி கொண்டு அவர் கைக்குட்டை போட்டிருந்த இடத்திற்கு வந்தவர் அதிர்ந்து போனார். அதில் ஒரு ஆள் உட்கார்ந்திருந்தார். ஹலோ சார், கொஞ்சம் எந்திரிக்கிறீங்களா? எதுக்கு எந்திரிக்கணும்? இது என்னோட இடம். அவர் கொஞ்சம் கிண்டலான பேர் வழி போல் இருக்கிறது. அப்படியா உட்கார்ந்த நிலையிலேயே தான் உட்கார்ந்திருந்த இருக்கையை சுற்றி பார்த்து, உங்க பேர் ஒன்னும் போட்டிருக்கலையே. Samiappan's anger, you know, it just boiled over at that point. He said, "What is this, sir? Is this some kind of joke? I just stepped out to buy a bottle of water from the shop, and in that short time you've gone and sat in my seat making fun of me." And then, just to prove his point, he added, "Look, I even left my handkerchief here to mark my seat and bent down to search all around." But well, to his surprise, he couldn't find his handkerchief anywhere. That only made Samiappan even more irritated. "Sorry, I didn't notice," he muttered, wondering if the other fellow moved away politely or just wanted to avoid trouble. But Samiappan, hearing this, felt his temper rise even more. With a sharper tone, Samiappan demanded, "Please get up from my seat," his voice carrying a clear note of warning. The conductor, as usual, moved from seat to seat, handing out tickets. When he reached this spot, Samiappan quickly turned to him and said, "Sir, just for one minute I stepped down to buy a water bottle, and in that time this person sat in my seat." But honestly, the conductor didn't seem too concerned. Having seen plenty of such cases every day, he simply tore off two Coimbatore tickets and handed them separately to both Samiappan and the other passenger, collecting money from each and moving right along.
திரும்பி சாமியப்பனிடம், சார் நீங்க கோயம்புத்தூர் தானே என்ன டிக்கெட் கெளிக்க போனார். சாமியப்பன், என்ன சார், நான் என் சீட்டில் இவர் உட்கார்ந்துட்டு எந்திரிக்காம ரகளை பண்ணிக்கிட்டு இருக்காரு, அதையே கேளுங்கண்ணா, நீங்க பாட்டுக்கு அவங்களுக்கு சீட்டை கொடுத்துட்டு எங்கிட்ட டிக்கெட் கேட்டுட்டு இருக்கிறீங்க என்ன சொன்னார். அவரது கேள்வி சாமியப்பனுக்கு எரிகிற தீயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுவது போல் இருந்தது. சாமியப்பன், சார் இதுதான் சார் உலகம், கொஞ்சம் சூட நியாயம் தர்மம் இல்லாத உலகம். கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் உட்கார்ந்து கிட்ட இருந்த சீட்டில் ஒரு இரண்டு நிமிஷம் இறங்கி போய் தண்ணி பாட்டில வாங்கிட்டு வர்றதுக்குள்ள இந்த ஆள் என் சீட்டுல உட்கார்ந்துகிட்டு ரகளை பண்றாரு. அந்த நியாயத்தை கேட்கறதுக்கு இங்க யாரும் தயாராயில்லை. அப்புறம் எப்படி நாடு உருப்பெறும்? எல்லாம் நாசமா போகும் என்று வருத்தத்துட்டு சொன்னார். தனது ஆற்றமை காரணமா சத்தம் போட்டு சொல்லும் போதே சாமியப்பனின் வாய் குளறி கண்ணில் நீர் எட்டி பார்த்தது. பின்னர் ஒரு பயணி, சார் ஒரு நிமிஷம் நீங்களே உட்கார்ந்துக்குங்க சார், இவ்வளவு தூரம் மனசு கஷ்டப்படுறீங்க, வாங்க சார் என்ன சொன்னார். அவர் சீட்டில் உட்கார்ந்திருந்தவர் எழுந்தவர் தனது காலை இழுத்து கையை முழங்காலில் வைச்சு நகர்ந்து முன்னா போகிறார். சாமியப்பன் அப்படியே சிலையாகி நின்று விட்டார். இவர் நடப்பதற்கு சிரமப்படுபவரா? கடைசி வர தான் செய்த செயலுக்கு வருத்தப்பட்டு அந்த சீண்டில் உட்காரவே இல்லை. இதுல யார் மனிதாபிமானி? சாமியப்பனா? கண்டிட்டே உட்காந்துக்கலாம் தமேதரா.